வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போலவே இலங்கை தீவில் ஏற்பட்டுள்ள புதிய கொதிநிலையின் பக்கம் மற்றும் அதன் பின்னணி குறித்து பார்வையை திருப்பலாம். திருகோணமலையில் சில மணி நேரத்துக்கு மட்டுமே ஸ்ரீலங்கா காவல்துறையின் பாதுகாப்பில் இருந்த புத்தர் சிலையொன்று நேற்று பகல் மீண்டும் சர்ச்சைக்குரிய அந்த இடத்தில், அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்தில் குந்த வைக்கப்பட்டதும், யோக்கியன் வாரான் செம்பை எடுத்து ஒளித்துவை என்ற பாணியில் பேரினவாதிகளுடன் கூடிக்குலவும் தமிழ் அரசியல்வாதிகளும் பொங்கியெழ தலைப்பட்டனர். தமிழ் சமூக வலைத்தள பரப்பிலும் இந்த பொங்குதல்கள் சரமாரியாக இடம்பெற்றன. பலரும் இந்த புத்தர் சிலை குந்த வைக்கப்பட்ட இடம்தான் சர்ச்சைக்குரிய இடம் எனவும் இந்த சிலைதான் சர்ச்சைக்குரிய இடம் எனவும் நினைத்துக் கொள்கின்றனர். உண்மையில் யதார்த்தம் அவ்வாறாக இல்லை. மாறாக கடந்த பல வருடங்களாகவே ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்தில் இருந்த வளாகத்தில் தான் புதியதொரு வரவாக இந்த புத்தர் சிலை வந்தது. அதனை மையப்படுத்திய அடாவடிகளும் வெளிக்கிளம்பின. இப்போது இந்த சிலையை ஏகேடிஆரின் அரசாங்கமே பாதுகாப்புடன் மீண்டும் இதனை அந்த இடத்தில் குந்த வைத்திருப்பதால் தொழில்நுட்ப ரீதியில் அரசாங்கமே ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ரஜ விகாரை என்ற இடத்தை, அதாவது ஆக்கிரமிப்பு இடத்தை சட்டபூர்வ இடமாக அங்கீகரிக்கும் ஒரு நகர்வை எடுத்திருக்கிறது. உள்ளது உள்ளபடி நோக்கினால் இந்த புத்தர் சிலை மட்டும் பிரச்சனை இல்லை. இந்த புத்தர் சிலையை மட்டும் பிரச்சனையாக நோக்கிக் கொள்வது தும்பை விட்டு வாலை பிடிப்பதற்கு சமனானது. ஏனென்றால் பல வருடங்களுக்கு முன்னர் அந்த இடத்தில் அடாவடியாக முளைத்த ஒரு ஆக்கிரமிப்பாக இருக்கக்கூடிய ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போத ரஜ மகாவிகாரை என்ற இடத்தின் பின்னால் உள்ள ஒட்டுமொத்த கபலீகரம் தான் இங்கு ஒட்டுமொத்தமான பிரச்சனையாக உள்ளது. இந்த திடீர் புத்தர் சிலை நேற்று இல்லையென்றால் நேற்று முன்தினம் கடந்த வார இறுதியில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டாலும் இந்த பிரச்சனையின் நதிமூலம் ரிஷி மூலத்தை சற்று நோக்கிக் கொள்ள வேண்டும். திருமலை ஃப்ரெடிக் கோட்டை நீங்கள் அறிந்த ஒரு கோட்டை. இந்த கோட்டைக்கு அருகேதான் டச் பே எனப்படும் ஒல்லாந்து குடா பக்கமாக ஒரு கடற்கரை வீதி இருக்கின்றது. இந்த கடற்கரை ஓரத்தில் தான் இந்த ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ரஜவிகாரை என்ற வளாகம் ஒன்று உருவாக்கப்பட்டது. இது ஒரு அடாவடி ஆக்கிரமிப்பாக உருவாக்கப்பட்டமை வரலாறு.
திருமலை கோட்டை எனப்படும் ஃபெரடி கோட்டை கூட போர்த்துகீசரால் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்றில் கட்டப்பட்ட போது ஒரு ஆக்கிரமிப்பு சின்னமாக தமிழர்களுக்கு இருந்தது. அன்று முதல் இன்று வரை அந்த இடம் ஆக்கிரமிப்பின் சின்னமாகவே இருந்தது. இந்த கோட்டைக்காக இலங்கையை ஆண்ட காலனித்துவ எஜமானர்களான போர்த்துகீசர்கள், ஒல்லாந்தர்கள், ஆங்கிலேயர்கள் என போரிட்டு கொண்டாலும் இவர்களுக்கு மேலதிகமாக பிரெஞ்சுக்காரர்களும் இந்த திருகோணமலை கோட்டையை மையப்படுத்திய தமது ஆதிக்க போட்டியை நீட்சியடைய வைத்திருந்தாலும் இந்த நீட்சிகளெல்லாம் இப்போது திருகோணமலையில் ஸ்ரீலங்காவின் கஜபா படைப்பிரிவு நிலை கொள்ளும் அளவுக்கு, அதாவது அந்த கோட்டையில் நிலை கொள்ளும் அளவுக்கு ஆக்கிரமிப்பு நூற்றாண்டு காலமாக தொடர்கின்றது. திருகோணமலையின் இயற்கை துறைமுகத்தை மையப்படுத்தி எழுந்த இந்த பிரெடிக் கோட்டை வாசலை கடந்து தமிழர்களின் வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல முடியும் என்பதும் ஒரு கசப்பான விடயம். போர்த்துகீசர்கள், ஒல்லாந்தர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் என முட்டி மோதி பிடித்த இந்த வரலாற்று கோட்டை தற்போது ஸ்ரீலங்கா இராணுவத்தின் கஜபா அணியின் ஒரு முகமாக இருப்பதும் தெரிந்த விடயம். இப்போது இந்த கோட்டைக்கு அருகிலுள்ள டச்பே எனப்படும் ஒல்லாந்து குடா பக்கமாக இருக்கும் கடற்கரை ஓரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வடலப்பிட்டியே சாந்த நகிமி என்ற ஒரு பௌத்த பிக்கு போட்ட விதைதான் இன்று பெரு விருட்சமாகவும் பெரு ஆக்கிரமிப்பாகவும் வியாபிக்க துடிக்கின்றது. திருகோணமலை மாவட்டத்தின் முதலாவது பௌத்த தம்மபள்ளி இங்கு இருந்ததான உரிமையுடன் இப்போது அந்த இடத்தை மீண்டும் ஒரு விகாரை வளாகமாக உருவாக்க பௌத்த கல்வி மையத்தையும் அதற்குள் உள்ளடக்க பெரும் முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இருந்து இந்த ஆக்கிரமிப்பு திட்டம் படிப்படியாக நகர்த்தப்பட்ட பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்றில் இது விரிவடைந்தது. அன்று இது ஒரு ஆக்கிரமிப்பாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி நான்கில் ஆழிப்பேரலை திருகோணமலையையும் தாக்கிக் கொண்ட போது கடற்கரை பகுதிக்கு அருகில் இந்த நிலையம் கைவிடப்பட்டது. இதே சமகாலத்தில் தமிழர் தாயகத்தின் ஆயுத வழி அரசியல் விடுதலை போராட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் முடிவுக்கு இல்லைனால் உரநிலைக்கு வந்ததும் அந்த வீழ்ச்சி இந்த ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி வளாகத்தை மீண்டும் ஆக்கிரமிப்பு மையமாக துளிர்ப்பதற்கு பெரும் நகர்வுகளை எடுத்தது. இந்த ஆக்கிரமிப்பு மையத்துக்கு கடலோர பாதுகாப்பு மற்றும் கடலோர வள வேளாண்மை துறை அனுமதியை வழங்காத போதிலும் அங்கு ஒரு வளாகத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. இப்போது ஏகேடிஆர் அரசாங்கமே அதற்கு பாதுகாப்பு வழங்கி அங்கு ஒரு புதிய புத்தர் சிலையை குந்த வைத்தும் விட்டது. இனி என்ன, காவிகள் விரும்புவது போல மிகுந்துபுர மகிந்த வம்ச நினைவு பாடசாலை மற்றும் விகாரை உட்பட்ட கட்டிடங்கள் அந்த இடத்தில் வளரக்கூடும். ஆக மொத்தம் மெல்ல மெல்ல படிப்படியாக கபளீகரத்தால் உருவான வளாகமே இப்போது ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கு சிக்கலை வழங்கும் நிலையில் புதிய புத்தர் சிலை என்பது அதில் ஒரு சிறிய பகுதியாகத்தான் வந்திருக்கின்றது.
ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஸ்ரீலங்காவின் கடலோர பாதுகாப்பு துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் இந்த சட்டவிரோத கட்டிடம் குறித்து திருமலை காவல்துறையில் முறையீடு ஒன்றை செய்தார்கள். காவல்துறையினரும் இந்த விடயம் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய எல்லாம் இருந்தார்கள். இந்த நகர்வுகளுக்கு அப்பால் இந்த ஆக்கிரமிப்பு ஆலய வளாகத்தில் ஒரு உணவகத்தை கட்டுவதற்கு எதிராக கடந்த நான்காம் தேதி ஸ்ரீலங்காவின் கடலோர பாதுகாப்புத்துறை ஒரு சட்ட நடவடிக்கையையும் எடுக்க தலைப்பட்டிருந்தது. இதற்கும் அப்பால் திருமலை நகரசபையால் தாக்கல் செய்யப்பட்ட தனியான ஒரு வழக்கும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இதனை விட திருமலை நகரசபையோ அல்லது நகர அபிவிருத்தி சபையோ இந்த கட்டிடத்திற்கு எந்த விதமான அனுமதியையும் வழங்கவில்லை. இந்த பின்னணியில் விடயம் சட்ட ரீதியான தடைகளை பெற்றுக்கொள்ளும் என்பதை ஊகித்துக் கொண்ட பௌத்த காவிகள் இந்த விடயத்தில் சுதாகரித்து இதற்குரிய கட்டுமானத்தை விரைவாக செய்து முடிக்கும் வகையில்தான் கடந்த பதினைந்தாம் தேதி அந்த இடத்திற்கு திமு திமு என கட்டிட நிர்மாண பொருட்களை கொண்டு சென்ற பின்னர் நிர்மாண வேலைகளையும் அடாவடியாக ஆரம்பித்தார்கள். இந்த ஆக்கிரமிப்பு குறித்து உள்ளூர் தமிழர்கள் தமது எதிர்ப்பு குரல்களையும் எதிர்வினைகளையும் எழுப்பிக் கொண்ட போது கடுமையாக அச்சுறுத்தப்பட்டார்கள். இது குறித்து செய்தி சேகரிக்க சென்ற ஊடகர் ஒருவரும் அச்சுறுத்தப்பட்டு துரட்சி செய்யப்பட்டார். இந்த விடயத்தில் சட்டத்தின் முன்னால் யாவரும் சமன் என சொல்லிக் கொள்ளும் அனுரதரப்பு நீதியாக நடந்து கொள்ளும் என தமிழர்கள் பலர் நம்பிக்கொண்ட போது இந்த விடயத்தில் அனுரதரப்பு செய்த கழுத்தரப்பு தான் இங்கே முக்கியமான இன்னொரு விடயம். இந்த ஆக்கிரமிப்பு இடத்தில் புத்தர் சிலை குந்த வைக்கப்பட்ட முனைப்புகள் எடுக்கப்பட்ட விடயம் ஸ்ரீலங்காவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலன் காதுகளுக்கு சென்ற பின்னர் அவரது உத்தரவில் இந்த சிலை அந்த இடத்திலிருந்து காவல்துறையால் கொண்டு செல்லப்பட்டது. அப்போது ஓரளவு தள்ளுமுள்ளு நிலைமைகள் எல்லாம் ஏற்பட்டன. அப்போது அந்த இடத்தில் இருந்த காவல்துறை அதிகாரியை அங்கிருந்த பௌத்த பிக்கு ஒருவர் ஆக்ரோஷமாக தூசித்து அவரது கன்னத்தில் பலாரென அறைந்த காட்சிகளும் வந்தன. இப்போது தாங்கள் அடி வாங்கிக் கொண்டாலும் பிக்குகளை எதுவுமே செய்யவில்லை என ஸ்ரீலங்கா காவல்துறை அச்சத்தால் பம்மி பதுங்குகின்றது. ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சரின் உத்தரவில் இந்த புத்தர் சிலை மீண்டும் காவல்துறை பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்பட்ட போது அனுரதரப்பு இந்த விடயத்தில் நீதியாக நடந்து கொள்ளும், அடாவடியான இந்த புத்தர் சிலையின் நிறுவுதலை தடுத்துக் கொள்ளும் என பலரும் நினைத்துக் கொண்டார்கள். ஏனென்றால் அனுரதரப்பு அடிக்கடி சட்டத்திற்கு முன்னால் யாவரும் சமன், பௌத்த பிக்குகளும் அதில் உள்ளடக்கம் என்ற ஒரு தொனியில் பேசி வருவது குறிப்பிடத்தக்க விடயம். இந்த நிலையில்தான் இவ்வாறாக சிலை மீண்டும் காவல்துறையால் கொண்டு செல்லப்பட்டதும் ஏ கே டி ஆருக்கு வலிந்த ஆதரவை வழங்கிய தமிழ் புரவலர்கள் மாறும் புலம்பெயர் நாடுகளில் முகநூல் பதிவுகளில் ஏ கே டி ஆர் லாவணி பாடும் ஊடக குருமாரும் யூடியூபர்களும் பார்த்தீர்களா அனுர அரசாங்கத்தின் நல்லிணக்கத்தை என புலிகேசி மன்னர் அவையின் புரவலர்களாக கருத்துக்களை வெளியிட்டனர். இன்னும் ஒரு சிலர் மேலே போய் அவசர குடுக்கைத்தனமாக அனுர அரசாங்கத்திற்கு நன்றியறிதல் பாக்களையும் பாடிக்கொண்டனர். இதில் டெலோவின் நன்றியறிதலும் வந்தது. சட்டவிரோத புத்தர் சிலையை அகற்றியமைக்காக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலாவுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் தமிழ் மக்கள் சார்பாக டெலோ நன்றி தெரிவிப்பதாக அதன் அறிக்கையிடல் வந்தது. அத்துடன் அனுர அரசாங்கம் சட்டம், நீதி, சமத்துவம் மற்றும் கலாச்சார நல்லிணக்கத்துக்கான மாண்பை நிலைநிறுத்திக் கொள்வதாகவும் செல்வம் அடைக்கலநாதனின் டெலோவின் அறிக்கையிடல் வந்தது. இதே போல தமிழரசிலிருந்து சாணக்கியனின் நன்றியறிதலும் வந்தது. தான் அனுரகுமார திசாநாயக்கா தரப்புக்கு இந்த விடயத்தை சொல்லிக் கொண்டதால் தான் சிலை மீண்டும் எடுக்கப்பட்டதான உரிமை கோரலும் சாணக்கியனின் செய்தியில் எட்டி பார்த்தது. ஏகேடிஆரின் தமிழ் சிஸ்டம் சேஞ்ச் முகங்களை சொல்லிக் கொள்ள வேண்டியதில்லை. அவர்களும் சிலை அகற்றப்பட்டதான லாவணிகளை தமது முகநூல் பதிவுகளில் பாடிக்கொண்டார்கள். ஆனால் அந்தோ பரிதாபமாக அவர்களின் நினைப்பும் நல்லிணக்க இலங்கை குறித்த கனவு நிலை பிழைப்பும் சில மணி நேரங்களிலேயே குரூரமாக கலைந்தது. இந்த விடயத்தில் தமது இனவாத பிழைப்பு அரசியலை மீண்டும் கையிலெடுத்த ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாசாவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பிரமுகரான ஜெயஸ்ரீ ஜெயசேகராவும் நாடாளுமன்றத்தில் இந்த விடயத்தில் தாம் தூமென குதித்து தம்மை நவ பௌத்த காவலர்களாக மீண்டும் ஒரு முறை சித்தரித்துக் கொண்டார்கள். யாரை கேட்டு காவல்துறை ஏவி சிலையை மீண்டும் எடுத்தீர்கள் என நாடாளுமன்றத்தில் அவர்கள் குதித்த போதுதான் அனுரதரப்பு இந்த விடயத்தில் ஒரு உண்மையை சொல்லிக் கொண்டது. யார் சொன்னது சிலையை மீண்டும் எடுத்தோம் என? அவ்வாறாக இல்லை, சிலை சேதப்பட்டு விடக்கூடாதே என்ற பாதுகாப்பு காரணங்களின் அடிப்படையில் தான் காவல்துறையினர் அதனை கொண்டு சென்றார்கள். இன்னும் சில மணி நேரங்களில் சிலை அந்த இடத்தில் வைக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் ஒரு உறுதிமொழியை வழங்கிய கையுடன் சிலை மீண்டும் வைக்கப்பட்ட போது ஏகேடிஆர் தரப்பின் நல்லிணக்க காட்சிப்படுத்தல்கள் எல்லாம் மோசமாக நொறுங்கிக் கொண்டது. இப்போது இந்த விடயத்தில் ஸ்ரீலங்காவின் முக்கிய பௌத்த பீடங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அமரபுர மகா நிக்காயாவின் தலைமை பிக்கு அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஒரு அவசரமான கடிதத்தை எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்தில் இந்த விகாரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முதல் அங்கு இருந்து வருவதாகவும் இது தமது அமரபுர நிக்காயாவுக்கு சொந்தமான ஒரு ஆலயம் எனவும் மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் அதாவது இரண்டாயிரத்தி பதினான்கில் இந்த நிலத்துக்குரிய உரிமை மஹிந்த ராஜபக்சவால் மானியமாக வழங்கப்பட்டமாக வழங்கப்பட்டதாகவும் அதற்குரிய பத்திரம் இன்றும் தம்மிடம் இருப்பதாகவும் அமரபுர நிக்காயா குறிப்பிட்டுள்ளது. இதனால் இந்த இடத்தில் யாரும் கை வைப்பதற்கு அனுமதிக்க கூடாது. அரசாங்கம் என்ற வகையில் நீங்கள் அந்த இடத்திற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், பௌத்த பிக்குகளுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும், தமிழ் மக்களை இந்த விடயத்தில் மறைமுகமாக ஒடுக்கிக் கொள்ள வேண்டும் எனவும் அமரபுர நிக்காயாவின் கடிதம் பறந்திருக்கின்றது.
அத்துடன் ஸ்ரீலங்காவின் நகர சபைகளாக இருக்கலாம், இல்லையென்றால் கடலோர துறை சார்ந்த அமைப்புகளாக இருக்கலாம், எந்த அமைப்புகளும் இந்த விடயத்தில் நுழையக்கூடாது எனவும் கோயில் வளாகம் மற்றும் அங்கு வசிக்கும் துறவிகளின் பாதுகாப்பை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் எனவும் அமரபுர நிக்காயா ஏகேடிஆருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்துள்ளது. சஜித் பிரேமதாசா போலவே அமரபுர பீடமும் யாரை கேட்டு காவல்துறையை அங்கு அனுப்பினீர்கள், சிலையை மீள எடுத்தீர்கள் என சீறி இருக்கின்றது. இந்த இடத்தில் ஏகேடிஆர் தரப்புக்கு சளைக்காமல் தமிழரசு கட்சி உட்பட்ட கட்சிகளின் யோக்கியன் வாரான் செம்பை எடுத்து வை பாணி அரசியலும் உசுப்பேற்றலாக வருவதை சொல்லிக்கொள்ளத்தான் வேண்டும். அனுரகுமாரவின் ஆட்சி தரப்பை பொறுத்தவரை அது தனது சிஸ்டம் சேஞ்ச் கொட்டலியில் நாட்டில் எவருமே சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை என சொல்லிக் கொண்டாலும் அதன் செய்கையும் நகர்வுகளும் பௌத்தமும் அதற்குரிய பிக்குகளும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் தான் என்பதை இந்த சிலை வைப்பில் அது துல்லியமாகவே வெளிப்படுத்தியுள்ளது. இலங்கையில் வாராது வந்த மாமணியாக ஏகேடிஆர் தரப்பு ஆட்சி வந்ததாக தமிழ் புரவலர்கள் லாவணி பாடிக்கொண்டாலும் இந்த ஆட்சி அதிகார மையமும் கொழும்பு ஆட்சி அதிகார மையங்களில் ஏறும் தரப்புகளில் இருக்கக்கூடிய கொழுக்கட்டை மோதக உள்ளுடனுக்கு ஒப்பான ஒரு அரசாங்கம் தான் என்பது நிரூபிக்கப்பட்டது. அதாவது வெளித்தோற்றத்தில் தான் சஜித் தரப்பு, அனுர தரப்பு, மஹிந்த தரப்பு, கோட்டா தரப்பு, ரணில் தரப்பு என இருந்தாலும் உள்ளுடனில் எல்லா தரப்புகளுமே பேரினவாத நிலைப்பாடுகளை கொண்டிருப்பது இப்போது துல்லியமாகவே வருகிறது. இப்போது இந்த விடயத்தில் அனுர அரசாங்கம் செயலற்று இருப்பதால் ஏகேடிஆர் தரப்பில் உள்ள தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலக கொள்ள வேண்டும் என சுமந்திரன் போன்றவர்கள் குரல் கொடுக்கின்றார்கள். ஆனால் இதே சுமந்திரன் போன்றவர்கள் இனவாதத்தை நேற்று கையில் எடுத்த சஜித் பிரேமதாசாவை கடந்த இரண்டு அரசு தலைவர் தேர்தல் களங்களிலும் ஆதரித்துக் கொண்ட ஒரு தரப்பு என்பதையும் குறிப்பிட வேண்டும். ஏன் சுமந்திரன் கூட கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஜேவிபி தனது மேதின பேரணியை நல்லூரில் நடத்தி கொண்ட போது ஜேவிபியினர் போலவே சிவப்பு சட்டை அணிந்து அனுரவுடன் இணைந்து முன்னணியில் நடந்து சென்ற ஒரு முகம் என்பதையும் இங்கு நினைவூட்ட வேண்டும். இதற்கும் அப்பால் நாளை இவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து பேசும் போது அவர்களின் உடல் மொழியும் எவ்வாறு இருக்கும் என்பதை சொல்லிக் கொள்ள வேண்டியதில்லை. இதேபோல இன்று தனது எண்பதாவது பிறந்த நாளை கொண்டாடும் மஹிந்தவை நேற்று முன்கூட்டியே நேரடியாக சென்று வாழ்த்த திட்டமிட்ட இன்னொரு தமிழ் எம்பி அதனை தமிழர்கள் நலன் சார்ந்த சந்திப்பு என சாயம் பூச தலைப்பட்டமையும் வெளிச்சத்துக்கு வந்தது. ஆக மொத்தம் அனுர தரப்பு மீது நம்பிக்கை கொண்டிருந்த தமிழ் மக்களுக்கு இந்த சிலை வைப்பு ஒரு கற்பிதத்தை வழங்கி கொண்டாலும் தமிழ் தேசிய அரசியல் முகங்களில் சிலர் இந்த விடயத்தில் திடீர் உசுப்பேற்றல் அரசியல் செய்தாலும் அவர்களும் அவ்வப்போது சஜித் எனவும் மைத்திரி எனவும் ரணில் எனவும் பேரினவாத கொழுக்கட்டை மோதக முகங்களில் சரணாகதி அரசியல் செய்தவர்கள் என்பதையும் மறக்க முடியாது. ஆனால் ஒப்புக்கு சப்பாக இப்போது அரசியல் ரீதியில் லாபங்களுக்காக இவ்வாறான நகர்வுகளை செய்கின்றார்கள். இதனால் இவர்கள் தேசிய மக்கள் சக்தியில் உள்ள தமிழ் முகங்களை மட்டும் பதவி விலக கோருவது யோக்கியன் வாரான் சொம்பை எடுத்து வை அல்லது அவன் கிடக்கிறான் குடிகாரன் என்ற விழாவில் கள்ளை ஊத்து என்ற பாணியிலான அரசியலை தவிர வேறு எதுவுமே இல்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் உக்ரைனுக்கு பிரான்ஸ் தனது அதிநவீன போர் விமானங்களான ரஃபேலின் சில கலங்களை, அது ஒன்று இரண்டுல நூறு கலங்களை உக்ரைனுக்குரிய வான் பாதுகாப்பு அமைப்புடன் வழங்க உள்ள வகையில் ஒரு ஒப்பந்தத்தை செய்துள்ளது. ரஃபேலின் எஃப் போர் கலங்களில் நூறு கலங்களை வழங்கும் இந்த ஒப்பந்தம் பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரானுக்கும் உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையில் நேற்று கைச்சாத்திடப்பட்டது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கிடையில் இந்த போர் விமானங்கள் விநியோகம் செய்யப்படும் எனவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல ட்ரோன்களின் கூட்டு உற்பத்தி இந்த ஆண்டு இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஆரம்பிக்கப்படும் எனவும் இந்த ஒப்பந்தத்தின் விதிகளில் கூறப்பட்டுள்ளன. இந்த போர்க்களங்களின் நிதி விநியோகத்திற்குரிய விவரங்கள் இன்னமும் அறிவிக்கப்படவில்லை. யார் இந்த போர்க்களங்களை வழங்குவதற்கு, அதாவது நூறு ரஃபேல் விமானங்களை வழங்குவது என்பது பெரும் செலவீனம் உள்ள ஒரு நடவடிக்கை. ஆகையால் இந்த செலவை யார் ஈடுகட்டுவார்கள் என்பது தெரியவில்லை. எனினும் ஐரோப்பிய ஒன்றியம் நிதி உதவியை வழங்கும் எனவும் முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களை விற்று அந்த பணத்தை பெற்று இந்த வான்கலங்களை உக்ரைனுக்கு வழங்க பிரான்ஸ் திட்டமிடுவதாக தெரிகின்றது. அடுத்த ஆண்டு முதல் பத்து ஆண்டுகள் வரை நீடிக்கும் இந்த ஒப்பந்தத்தில் பிரெஞ்சு ரேடார்கள், எட்டு வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் மேம்பட்ட ஆயுதங்களும் உக்ரைனுக்கு வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து மத்திய கிழக்கு நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் காசாவுக்கான டொனால்ட் ட்ரம்பின் அமைதி திட்டத்திற்கு ஆதரவாக ஐநா பாதுகாப்பு சபை வாக்களித்துள்ளது. பேரவையில் உள்ள பதிமூன்று உறுப்பு நாடுகள் இந்த திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்துக் கொண்டன. ரஷ்யாவும் சீனாவும் வாக்களிப்பில் பங்கேற்கவில்லை, ஆனால் வீட்டோவையும் பாவிக்கவில்லை. காசாவில் அனைத்துலக படையை நிலைநிறுத்தும் திட்டங்களும் இந்த பரிந்துரைகளில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. காசாவில் போர் மீண்டும் வெடிக்கும் அபாயம் உள்ள நிலையில் இந்த திட்டம் அங்கீகரிக்கப்பட்டமை அமெரிக்காவுக்கு மகிழ்ச்சியை வழங்கியுள்ளது. இதனால் இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நகர்வு என அது பாராட்டியுள்ளது. இந்த முடிவை ஹமாஸ் அமைப்பு விமர்சித்துள்ளது. பலஸ்தீன மக்களின் அரசியல் மற்றும் மனித உரிமைகள் மற்றும் கோரிக்கைகளை பூர்த்தி செய்யாத வகையில் ஐநா பாதுகாப்பு சபை இந்த தீர்மானத்தை அங்கீகரித்துள்ளதாக ஹமாஸ் கண்டித்துள்ளது. ஏனென்றால் இந்த திட்டத்தின் அடிப்படையில் ஹமாஸிடமிருந்த ஆயுதங்கள் பறிக்கப்படும் நிலைமை உள்ளது. அனைத்துலக படை இதனை செய்யும், ஹமாஸை நிராயுதபாணியாக்கும் என்ற வகையில் தான் ட்ரம்பின் இந்த இருபது அம்ச திட்டங்கள் இருக்கின்றன. காசாவில் ஹமாஸ் உட்பட்ட பலஸ்தீன குழுக்களின் ஆயுதங்கள் பறிக்கப்படும் அதேவேளை ஒரு அங்கு ஒரு நிர்வாக கட்டமைப்பு இடைக்காலமாக உருவாக்கப்படும். இந்த இடைக்கால நிர்வாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை இயங்கும் வகையில் திட்டங்கள் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிரித்தானியாவில் எதிர்பார்க்கப்பட்டது போலவே அதன் உள்துறை அமைச்சர் ஷபானா முகமது சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் அகதி தஞ்ச கோரிக்கையாளர்களை கட்டுப்படுத்துவதற்கு மிகவும் கடுமையான நடவடிக்கைகளை நேற்று அறிவித்துள்ளார். அவர் நாடாளுமன்றத்தில் இந்த அறிவிப்பை வெளிப்படுத்துவதற்கு முன்னர் பிரித்தானியாவின் உள்துறை அமைச்சகம் முப்பது பக்கங்களை கொண்ட ஆவணங்களை வெளியிட்டுள்ளது. இந்த ஆவணங்களில் இதற்குரிய விவரங்கள் வந்துள்ளன. அந்த வகையில் இனிமேல் பிரித்தானியாவில் வழங்கப்படும் அகதி நிலை தற்காலிகமாக இருக்கும் எனவும், அகதி தகுதி நிலை வழங்கப்பட்ட அகதிகளும் தங்களது சொந்த நாடுகள் பாதுகாப்பாக இருந்தால் அங்கு மீண்டும் அனுப்பப்படும் வகையில் புதிய நிலைமை வரும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் புகலிடம் கோருவோர்கள் பிரித்தானியாவில் நிரந்தர வதிவிட உரிமைக்கு விண்ணப்பிக்க, அதாவது அகதி தஞ்சம் வழங்கப்பட்டாலும் பி ஆர் எனப்படும் நிரந்தர வதிவிட உரிமைக்கு விண்ணப்பிக்க இருபது ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டிய நிலை உருவாக உள்ளது. இதற்கும் அப்பால் புகலிடம் கோரிக்கையாளர்களுக்கு தானாக கிட்டும் அரசு சலுகைகள் முடிவுக்கு வர உள்ளன. புகலிடம் மறுக்கப்பட்ட சிறார்களை கொண்ட குடும்பங்களுக்கு வெளியேறுவதற்கு சலுகைகள் வழங்கப்படும். ஆனால் அவர்கள் நாட்டை விட்டு தானாக வெளியேற மறுத்தால் பலவந்தமாக வெளியேற்றப்படுவார்கள் எனவும் புதிய விதிகளில் கூறப்படுகின்றது. வருமானம் அல்லது நகைகள் உட்பட்ட சொத்துக்களை கொண்ட அகதிகள் பிரித்தானியாவில் தாம் தங்கிக் கொள்வதற்கான செலவில் பங்களிப்பை வழங்க வேண்டும் எனவும், அரச உதவிகளை பெறும் அகதிகள் இனிமேல் விலையுயர்ந்த வாகனங்களை கொண்டிருக்க முடியாது என்ற வகையிலும் புதிய விதிகள் வருகின்றன. அதேபோல வேலை செய்ய அனுமதிக்கப்பட்ட அகதிகள் கட்டாயமாக வேலை செய்ய வேண்டும் எனவும், அவர்கள் தங்களை வேண்டுமென்றே ஆதரவாளர்களை ஆதரவற்றவர்களாக காட்டி அரச நிதியுதவிகளை பெறுவதற்கும் தடை விதிக்கப்படும் எனவும் தெரிகின்றது. இந்த பல புதிய விடயங்கள் வந்திருப்பதால் இந்த விடயங்கள் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தஞ்ச கோரிக்கையாளர்களுக்கும் இல்லையென்றால் அகதி தகுதி நிலையை கொண்டவர்களுக்கும் எதிர்காலத்தில் பாதகமாக வரும் என்ற ஐயங்களும் ஊகங்களும் இப்போது நிலவி வருகின்றன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.